வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் இராணுவ உதவிகளை வழங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. இந்த ஆண்டு ஜூன் மாதம் வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உச்சி மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தம் இணக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் செய்தி நிறுவனமான டாஸின் தகவலின்படி ரஷ்ய ஜனாதிபதி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதுடன் இதற்கு ரஷ்ய பாராளுமன்றத்திலும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஒப்பந்தம் தற்போது சட்டமாக மாறியுள்ளது. இதையடுத்து நவம்பர் மாதம் பதினோராம் தேதி வடகொரியாவும் இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்தது. பனிப்போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் இதுவாகும். இதன்படி இரு நாடுகளிலும் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் ஒருவருக்கொருவர் இராணுவ உதவிகளை பரிமாறிக்கொள்வர். இதையடுத்து ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச போர் வல்லுநர்கள் தகவல் பகிர்ந்துள்ளனர். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு உதவ வடகொரியா பன்னிரண்டாயிரம் இராணுவத்தினரை அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் உக்ரைனின் உளவு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பியோங்யாங்கில் இடம்பெற்ற உச்சி மாநாட்டின் பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புக்களுடன் உக்ரைன் படைகள் சிறிய அளவிலான சண்டைகளில் ஈடுபட்டன. கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டதாகவும் அதனுடன் உக்ரைன் வீரர்கள் மோதியதாகவும் தெரிவித்தார். இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் வடகொரியா பதிமூவாயிரம் ஆயுத கொள்கலன்களை ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது. இதை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பயன்படுத்துகிறது. வடகொரியாவின் கொரிய மக்கள் இராணுவம் உலகின் மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றாகும். இதில் ஒன்று தசம் மூன்று மில்லியனுக்கும் அதிகமான இராணுவத்தினர் உள்ளனர். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா இணைந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றில் கொரிய போருக்கு பிறகு வடகொரியா மற்றொரு நாட்டுடன் சண்டையிடுவது இதுவே முதல் முறையாகும். மேலும் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான உடன்படிக்கை குறித்து அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கவலைகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.